பிரச்சாரம்லாம் எப்படி சார் போயிட்டு இருக்கு?
We did our best, ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோம். நான் தனியாக நின்னாலும் ஒன்று தான், சிம்பிள் நின்னாலும் ஒன்று தான். It makes no difference தான் என்னுடைய கருத்து. கடந்த ஐம்பது ஆண்டுகளாக மக்கள் கேட்டுக்கொண்டிருந்தாலும் அந்த தொகுதி மக்களுடைய கனவு திட்டம் அது காமராஜர் காலத்திலிருந்து. சிஏ ஏன் வேண்டாங்கன்னு சொல்கிறாங்கன்னு எனக்கு புரியல. அது ஏன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து
அதே சமயத்துல வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து மாநில சுயாட்சிக்கு எதிராக இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
மாநில சுயாட்சி ஏங்கிறேன், நாட்டை எப்படியாவது பிரிக்கணுங்கிற நோக்கத்தில் அது ஆரம்பமாக புள்ளியாக நினைக்கிறேன்.
அண்ணா சொன்ன மாநில சுயாட்சியை நீங்க ஏத்திருக்கீங்க சார், ஒரு கவிதையா நீங்க எழுதியிருக்கீங்க சார்.
ம்,
அண்ணாவை பத்தி பெருமையா சொல்லியிருக்கீங்க.
அது உண்மைதான். அண்ணா சொன்ன
ஆனா அதுக்கு வந்து மது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தமிழ்நாட்டுல படிப்படியா குறைக்கணும் அப்படின்றதும் முக்கியமான ஒரு விஷயம்.
மது குறை குறைக்கிறது பிரச்சனையே இல்லை. இவங்க தான் அதில் ஒரு பெரிய வருமானம் வருது. மது ஆலை வச்சிருக்கிறவங்கெல்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா எல்லாம் திமுக சேர்ந்தவங்க தான்.
டாஸ்மாக்கு பதிலா வந்து கள்ளுக்கடை ஓபன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அது உண்மைதான். நான் அதை கூட சொல்ல வந்தேன்.
ஓகே ஓகே
கள்ளுக்கடை ஓப்பன் பண்ணலாம், அது ஹெல்த்துக்கு நல்லது, அது வருமானமும் வரும்.
பாராளுமன்ற தேர்தல் நோக்கி போயிட்டு இருக்கு. மூணாவது தடவை வந்து அவருக்கான வாய்ப்பு அதிகம்னு நீங்க சொல்றீங்க. சோ இந்த வேலையில வந்து நீங்க ஜெயிச்சு எம்பியா வரும்போது உங்களை ஒரு மத்திய மந்திரியா பார்க்கலாமா?
அது என் கையில் இல்லை. அது வந்து இப்போ
ஹாய், ஹலோ, வணக்கம் maalaimalar வியூவர்ஸ். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பெரம்பலூர் நாடாளுமன்ற வேட்பாளர் திரு பாரிவேந்தர் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
பிரச்சாரம்லாம் எப்படி சார் போயிட்டு இருக்கு?
We did our best, ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு டூ டேஸ் இருக்குது.
Okay
Tomorrow and day after tomorrow. நாளைக்கு நட்டா வராரு,
okay
அவர் ஒரு ரோட் ஷோ பண்ணுறாரு evening by six o'clock.
okay
இந்த டே ஆஃப்டர் டுமாரோ கடைசி நாள், க்ளோசிங் டேட்டு.
okay sir
பரவாயில்ல, எல்லாம் எல்லாவும் இங்கே கவர் பண்ணியிருக்கோம். ஆறு எம்எல்ஏ கான்ஸ்டியூன்சி ஆறும் கவர் பண்ணியிருக்கோம்.
ஸோ குறிப்பாக வந்து நீங்கள் சிட்டிங் எம்பியா இருக்கீங்க இதே தொகுதியில் பெரம்பலூர்ல. லாஸ்ட் டைம் வந்து டிஎம்கே அலைன்ஸ்ல வந்து உதயசூரியன் சின்னத்துல போட்டிட்டீங்க. இப்போ வந்து தாமரை சின்னத்துல வந்து ஏற்கனவே போட்டியிட்ட மாதிரி இப்போ வந்து திரும்பியும் போட்டியிட போறீங்க. ஸோ இந்த சிம்பிள் ஃபேக்டர் அப்படின்றது எப்படி சார் இருக்கு? ஏன்னா தமிழ்நாட்டில் உதயசூரியன் அப்புறம் இரட்டை இலை அப்படின்றது வந்து ஒரு பிரபலமான ஒரு சின்னமா இருக்கும்போது தாமரைக்கான ஒரு இம்பாக்ட் எப்படி சார் இருக்கு தமிழ்நாட்டில்?
என்னை பொறுத்த வரைக்கும் நான் தான் எனக்கு சிம்பல்.
என்னை பார்க்குறவங்க இவர் தெரிஞ்சவர், எப்பேற்பட்ட கேரக்டர், நல்லவரா கெட்டவரா, நாலு பேர்த்துக்கு உதவுறாரா, அப்ரோச்சபிளா, அதுதான் பார்க்குறாங்களே ஒழிய நான் தனியாக நின்னாலும் ஒன்று தான், சிம்பிள் நின்னாலும் ஒன்று தான். It makes no difference தான் என்னுடைய கருத்து.
ஓகே.
ம்
ஸோ குறிப்பாக வந்து இப்போ நீங்கள் ஏற்கனவே வந்து தொகுதிக்காக நிறைய வேலைகள் செஞ்சுருந்தீங்க. அது இல்லாமல் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஃப்ரீ எஜுகேஷன் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் பண்ணியிருக்கீங்க. அது நம்ம புக்ஸ்லேயும் நம்ம படிச்சிருந்தோம். ஸோ இப்போ வந்து நீங்கள் அடுத்து எம்பி ஆகிட்டு வரும்போது இந்த ஒரு த்ரீ திங்ஸ், இந்த ஒரு மூணு விஷயத்த நான் ப்ரையாரிட்டைஸ் பண்ணி நான் ஃபர்ஸ்ட் மூணு விஷயமா நான் பண்ணுவேன் அப்படின்னா நீங்கள் என்ன மூணு விஷயத்த சொல்லுவீங்க?
அரியலூர், பெரம்பலூர், துறையூர், நாமக்கல் இந்த நான்கு நகரங்களையும் இணைக்கிற ஒரு ரயில் பாதை வேண்டும் என்று கடந்த ஐம்பது ஆண்டுகளாக மக்கள் கேட்டுக்கொண்டிருந்தால் அந்த தொகுதி மக்களுடைய கனவு திட்டம் அது காமராஜர் காலத்திலிருந்து அது நிறைவேற நிறைவேறாமலேயே இருக்கிறது. அதன் என்னுடைய முயற்சினாலும் யாரை பார்க்கணுமோ பார்த்து ரயில்வே அமைச்சர், அதே மாதிரி பிரதம அமைச்சரெல்லாம் பார்த்து ஒரு லெவலுக்கு கொண்டு வந்து வச்சுருக்கேன். இந்த twenty two thousand twenty four பட்ஜெட்டில் அதுக்கு நிதி ஒதுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த நிதி ஒதுக்கினால் ஆயிரம் கோடி பட்ஜெட் ஒதுக்கினால் நிச்சயமாக அந்த ரயில்வே லைன் போடப்படும். அதோடு கூட ட்ரெயின் அதில் விடுவாங்க. அதனால் பல நன்மைகள் இருக்குது. ட்ரெயின் வந்துட்டாலே இண்டஸ்ட்ரி வரும், இண்டஸ்ட்ரி வந்தால் வேலை கிடைக்கும். அப்புறம் விவசாயிகள் தங்கள் விளைபொருள்களை பக்கத்து நகரங்களுக்கு எடுத்து கொண்டு போய் விற்றுட்டு நல்ல விலை பெறலாம். அதே மாதிரி மாணவர்கள் படிக்கிறவங்களுக்கு ஒரு நகரத்துலேருந்து இன்னொரு நகரம் போய் படிக்கிறதுக்கு சாய்ஸ் இருக்குது. அதனால் இதுதான் என்னுடைய மெயின் இது அவங்களுக்கு.
ஸோ இன்னொரு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ பாஜக வந்து தன்னோட தேர்தல் அறிக்கையில வந்து ஆட்சிக்கு வந்த உடனே இந்த சிஏஏ வந்து நடைமுறைப்படுத்தப்படும் முதல் விஷயமா, அதுக்கப்புறம் ஒரே நாடு ஒரே தேர்தலையும் வந்து அதையும் வந்து நடைமுறை கொண்டு வருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது நான் வந்து பிஜேபியில் இல்லாவிட்டாலும் தோழமை இல்லாவிட்டாலும் அதை வரவேற்றிருப்பேன், அதுவும் வரவேற்றிருப்பேன்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் சொல்லி.
சிஏங்கிறது முதல்ல இவங்களுக்கு யாரும் புரியவே இல்லை. அது வந்து எந்த விதத்துலேயும் பாதிக்காது. சிஏ ஏன் வேண்டாங்கன்னு சொல்கிறாங்கன்னு எனக்கு புரியல. அது ஏன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து யாராவது உள்ள பாதிக்கப்பட்டவர்களை பாதிக்கப்பட்ட இஸ்லாம் அல்லாத மற்றவர்கள் வெளிநாடுகள் இருந்தால் அவங்கள உள்ளே கொண்டு வரதுக்கான ஒரு முயற்சி தான் சிஏ ஒழிய இங்கிருந்து யாரும் வெளியே அனுப்புறதுக்கு இல்லை. இது எவ்வளோ சொன்னாலும் இங்கே இருக்கிறவங்க தவறாகவே தப்பு தப்பாக பேசி அதை த புது விளக்கங்களை கொடுத்து இதெல்லாம் முஸ்லீம்களுக்கு எதிரானது அப்படிங்கிறாங்க.
அது வந்து ஒற்று அது பிரச்சனை, தப்பான விஷயம்.
ஓகே
அதனால் சிஏவை நான் வரவேற்கிறேன். அதனால் எந்த பாதிப்பும் இங்கே இருக்கிற த இந்தியாவில் இருக்கிற எந்த ஒரு இஸ்லாமிய சகோதரனுக்கும் ஒன்றும் பாதிக்காது. ஒரு காலத்தையும் வெளியேற மாட்டாங்க.
சார். சார் அதே சமயத்துல வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து மாநில சுயாட்சிக்கு எதிராக இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க சார்.
மாநில சுயாட்சி ஏங்கிறேன், இந்த மாநில சுயாட்சி சொல்கிறவங்களே நாட்டை எப்படியாவது பிரிக்கணுங்கிற நோக்கத்தில் அது ஆரம்பமாக புள்ளியாக நினைக்கிறேன். என்ன மாநில சுயாட்சி இது?
சார் அண்ணா அண்ணா சொன்ன மாநில சுயாட்சியை நீங்க ஏத்திருக்கீங்க சார், ஒரு கவிதையா நீங்க எழுதியிருக்கீங்க சார்.
ம்
அண்ணாவை பத்தி பெருமையா சொல்லியிருக்கீங்க.
அது உண்மைதான். அண்ணா சொன்ன மாநில சுயாட்சின்னு அண்ணாவுக்கு அதை எதிலையே நான். அண்ணா நல்லவர், தூய்மையானவர், நேர்மையானவர், நம்ம நல்ல சிந்தனையோடு வந்தார். அவரே வந்து கடைசியில் மாநில இது மாதிரி சுயாட்சின்னு சொல்ல போய் நேரு அது தவறு, இந்த மாதிரிலாம் பிரிவினைவாதம் முயற்சி பண்ணுறவங்கள கட்சியே அதை தடை பண்ணிடுவோன்னு சொன்ன உடனே வித்ட்ரா பண்ணிட்டார். அதனால் இந்தியா ஒரு நாடு, அந்த நாடு பல பேருடைய முயற்சியால், உழைப்பால், போராட்டத்தால் இந்தியா ஒரு நாடு உருவாக்கியிருக்கு. அதுக்கு முன்னாடி ஏறத்தாழ இரநூத்தி அறுபத்தி அஞ்சு ஐம்பத்தாறு ராஜ்யங்களாக இருந்தது. அதை வல்லபாய் பட்டேல் போன்றவங்கெல்லாம் அதை ஒருத்தராக பார்த்து பேசி அதை கொண்டு வந்து ஒரு நாடாக உருவாக்குனாங்க. உருவாக்கப்பட்ட பிறகு இந்தியா ஒரு நல்ல நாடு, ஒரு நல்ல கலாச்சாரம், அதே மட்டுமில்ல ஒரு வலு, யூனிட்டி is the strength அப்படின்னு வந்தாங்க. அதை இந்த மறுபடியும் நான் எனக்கு உரிமை அல்லது எனக்கு அதை ஏதாவது ஒன்று சொல்லி குழப்பி நாங்களுக்கு தனியாக பிரிச்சுக்கலாமா, அல்லது அந்த நோக்கம் இருந்தாலே அது தவறுங்கிறேன். அது சரியில்லை, அது நான் வரவேற்க மாட்டேன் அதை. ம்
ஸோ இன்னொரு ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா வந்து பிரதமர் மோடி அவர்களை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டுல ஒரு மேடை பேச்சு அறிமுகப்படுத்தி வச்சது நீங்க தான்.
ம்
ஏன்னா நீங்க வந்து உங்களோட தலைமையில வந்து காட்டாங்குளத்தூர்ல ஒரு பெரிய ஒரு மாநாடு நடந்தது. ஸோ அப்போ ஆரம்பிச்ச மோடி அவர்களோட பயணம் இப்போ வந்து அடுத்த ஆண்டை வந்து அடுத்த பாராளுமன்ற தேர்தல் நோக்கி போயிட்டு இருக்கு. மூணாவது தடவை வந்து அவருக்கான வாய்ப்பு அதிகம்னு நீங்க சொல்றீங்க. ஸோ இந்த வேலையில வந்து நீங்க ஜெயிச்சு எம்பியா வரும்போது உங்களை ஒரு மத்திய மந்திரியா பார்க்கலாமா?
அது என் கையில் இல்லை. அது வந்து இப்போ அவர் பிரதம அமைச்சர் தான் எந்த முடிவும் எடுக்கணும். முதல்ல நான் வெற்றி பெறணும், அங்கே போகணும். போகும்போது அவருடைய பார்வையில் அவருடைய அந்த ஒரு முடிவுப்படி நான் அதுக்கு அவர் நினச்சா அது அது பண்ணலாம். யாரும் நான் எப்பவுமே அந்த மாதிரி ஆள் இல்லை. எனக்கு அதை கொடுங்க இதை கொடுங்கன்னு கிடையாது. எனக்கு யாராவது தகுதி அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்க என்கிட்ட கேட்டாங்கன்னா ஏ சரிம்பேன். எந்த காரணத்தை கொண்டு எனக்கு யாருக்கிட்டையும் போய் கை நீட்டி நிற்க வேண்டிய தேவையும் இல்லை, எனக்கு விருப்பமும் இல்லை. எனக்கு I am all right what I am.
Okay sir.
ம்
சார் கடைசியா சார், இப்போ உங்களோட தேர்தல் அறிக்கையை வந்து நான் படித்தேன். அதுல வந்து குறிப்பா ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருந்தீங்கன்னா வந்து போதையினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கான வந்து நிவாரண சென்டர், ரீஹாபிலிட்டேஷன் De addiction centre.
ம் டி De addiction centre.
So இதை வந்து உங்க தொகுதியில இருக்க ஆறு சட்டமன்ற தொகுதிகள்லயும் நீங்க வந்து உருவாக்குவீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இது வந்து காலத்தோட கட்டாயம் நினைக்கிறீங்களா? ஏன்னா இப்போ வந்து நிறைய பேர் வந்து
இல்லை, இப்போ இது காலத்தின் கட்டாயம் மட்டுமல்ல, யார் நாட்டினுடைய அந்த நாட்டினுடைய முன்னேற்றத்தில் யார் விருப்பமாக இருக்கிற ஒவ்வொருத்தரும் அதை பற்றி நினைக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இன்றைக்கி இன்றைக்கி மாணவர்களும் பெண்களும் க கல்லூரி மாணவர்களும் ரொம்ப அடிமையாயிட்டாங்க அதை. அதனால் அது மட்டும் சில பேர் அது ஃப்ரெண்ட்ஸுங்களோட மூமெண்ட்டோ ஏதோ ஒரு அவைலபிலிட்டி நிறைய கிடைக்குதுங்க, அந்த பழக்கத்தில் போயிட்டாங்க. அதனால் அதை வந்து அதுலேருந்து அவங்க விடுபடணும்னா அதுக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு டி அடிக்ஷன் சென்டரு ஓப்பன் பண்ணி இந்த டாக்டர்ஸு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு விடுவிக்கணும். ஏன்னா சாப்பிடான்னு சொல்கிறதுக்கு பதிலாக சாப்பிட்டவங்கள முதல்ல கிளியர் பண்ணணும். அதுக்கு எல்லா முயற்சியும் எடுத்துக்கோ, அது முடியும் என்னால்.
ஆனா அதுக்கு வந்து மது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தமிழ்நாட்டுல படிப்படியா குறைக்கணும் அப்படின்றதும் முக்கியமான ஒரு விஷயம்.
மது குறை குறைக்கிறது பிரச்சனையே இல்லை. இவங்க தான் அதில் ஒரு பெரிய வருமானம் வருது. அந்த மதுவை யார் மது ஆலை வச்சிருக்கிறவங்கெல்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா எல்லாம் திமுக சேர்ந்தவங்க தான். அதில் ஒரு பெரிய பணம் அவங்களுக்கு வருது. அது ஒரு ரீசன். ரெண்டாவது, இவங்க மூலம் இந்த இந்த மாதிரி உழைக்கிறவங்கன்னு சொல்லி ஏதோ கொடுக்குறாங்க, கொடுத்து பழக்கப்படுத்திட்டாங்க, அதை அடிக்ட் ஆகிட்டாங்க. அதனால் பெரிய பணம் பார்க்குறாங்க. போன வருஷம் நாற்பத்தஞ்சு கோடினா இந்த வருஷம் ஐம்பது கோடி அப்படிங்கிற மாதிரி பண்ணி அது இல்லைன்னா ஆட்சியை நடத்த முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலைக்கு கவர்மெண்ட் தள்ளப்பட்டு விட்டது. அதனால் அதை நிறுத்தலாம். அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் இருக்குது. என்ன ஆல்டர்னேட்டிவ்னா, இந்த ஐம்பது ஐம்பதாயிரம் கோடியை எத்தனையோ இன்றைக்கு வந்து நம்முடைய தாதுக்கள், மணல், மலைகள் உடைக்கிறது, அதெல்லாம் அதில் பெரிய பொரு ப பொருளாதாரம் இருக்குது அதில். அதை
ஆனா சார், இவரு சொல்றாரு, சீமான் சொல்றாரு, டாஸ்மாக் பதிலா வந்து கள்ளுக்கடை ஓபன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
அது உண்மைதான். நான் அதை கூட சொல்ல வந்தேன். நான் கல்லுக்கடை ஓப்பன் பண்ணலாம், அதான் அண்ணாமலைன்னு சொல்கிறாரு.
ஓகே ஓகே. ம்.
கல்லுக்கடை ஓப்பன் பண்ணலாம், அது ஹெல்த்துக்கு நல்லது, அது வருமானமும் வரும், அதை செய்யலாம். அதே மாதிரி மணல் அள்ளுறது இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் வந்து அதை வந்து பாதிக்காமல் பண்ணலாம். பாதிக்காமல் ஒரு மலையை உடைக்கிறதுங்கிறதுக்கு பதிலாக அது மணல் வந்து ஆறு போய்கிட்டே இருந்தால் அது ஓரளவுக்கு கொஞ்சம் மணல் அள்ளுறதுனால ஒன்றும் ஆகாது. இவங்க போய் அதை போய் ஐம்பது அடி, நூறு அடி, இரநூறு அடி அது பண்ணுறதுனால தான் பாதிப்பு ஏற்படுதே ஒழிய, நார்மலாக முன்னாடி மணல் அள்ளிக்கிட்டு தான் இருந்தாங்க. அது ஒரு பெரிய பாதிப்பு இல்லை. எப்போ ஒரு அளவோடு பண்ணும்போது அதில் ஒரு பெரிய வருமானம் வரும். அதனால் கள்ளுக்கடை திறக்கிறது ப்ளஸ் இந்த நம்முடைய இயற்கை ஒரு இது இருக்கு இல்லையா, அதெல்லாம் வீணாகாமல் பார்த்துக்கிட்டாலே ஒரு நல்ல வருமானம் வரும்.
ஆனால்
அதை வச்சு சரி பண்ணலாம்.
ஓகே சார். ஸோ இன்னொரு தேர்தல் அறிக்கையில வந்து நீங்க வந்து முத்தரையர் சிலை வந்து திறக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அது வந்து உங்களுடைய தொகுதி மக்களுடைய ஒரு கோரிக்கையை ஏற்று நீங்க இதை செய்யறீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து ஒரு சாதியின் வழியில போகும் அப்படின்னு நினைக்கிறீங்களா கட்சியோட மனநிலை?
முத்திரையருங்கிறது நான் உண்டாக்குன சாதி இல்லை. அங்கே அடர்த்தியாக அங்கே இருக்கிறாங்க முத்தரையர். ஏற்கனவே அங்கே ஒரு சிலை இருக்குது, முத்தரையர் சிலை இருக்குது. அது நீ வெண்கல சிலையாக மாற்றி கொடுங்க ஏங்கிறாங்க, மாற்றி கொடுக்குறேன், அவ்வளோதான். இதில் எங்கேயும் ஜாதி நான் புதுசாக நுழைச்சி இந்த ஜாதிக்கெல்லாம் வாங்க இந்த அப்படின்னு நான் சொல்லலை. அந்த இருக்குது, அந்த ஊரில் இருக்குது. அப்போ கேட்டாங்க, நான் சொன்னேன், நான் மா மாதிரி மாற்றி தரேன்னு சொன்னேன்.
இதுவரை தனது பொன்னான நேரத்தை maalaimalar நேயர்களுக்கு ஒதுக்கிய திரு பாரிவேந்தர் அவர்களுக்கு நன்றி மற்றும் வாழ்த்துக்கள். நன்றி நன்றி.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.